அனைவருக்கும் வணக்கம். பட்டாவில் தமிழக அரசு ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை கொண்டு வர இருப்பதாக சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. தற்சமயம் இந்த நடைமுறை பட்டாவில் இல்லை. விரைவில் இந்த நடைமுறை, ஒரு புதிய நடைமுறை, பட்டாவில் ஒரு புதிய மாற்றத்தை தமிழக அரசு கொண்டு வர இருப்பதாக சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் இந்த தகவல் வந்திருக்கிறது. அது என்ன தகவல் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. சரி வாங்க பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து ஒரு பட்டாவை பார்த்தோம். ஒரு பட்டாவை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, வருவாய்த்துறை வெப்சைட்டில் ஒரு பட்டா காப்பியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன தகவல்லாம் இருக்கும் அப்படின்னா, நிலத்தினுடைய உரிமையாளர் பெயர், மாவட்டம், வட்டம், தாலுக்கா, கிராமம், பட்டா நம்பர், சர்வே நம்பர் அதாவது புல எண், சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு எண், அந்த இடத்தினுடைய பரப்பு, நிலத்தினுடைய வகைப்பாடு. ஸோ இந்த தகவல் எல்லாமே பட்டால இப்போ கிடைக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதுதான் ஒரு இன்ஃபர்மேஷன், பட்டா நம்பர். ஸோ இந்த தகவல்லாம் அந்த பட்டால இருக்கும், குறிப்பு எண். ஸோ இதெல்லாம் ஒரு பட்டான்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, வருவாய்த்துறை கொடுக்கக்கூடிய பட்டா அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல் எல்லாமே இருக்கும். இதில் தான் தமிழக அரசு விரைவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போவதாக செய்தித்தாள் தகவல் வந்திருக்கிறது. அதாவது பட்டால வந்து கூடுதலாக நிலத்தினுடைய உரிமையாளரோட ஆதார் எண், அந்த சொத்தினுடைய பத்திர எண் அதாவது டாக்குமெண்ட் நம்பர், அந்த பத்திரம் பண்ணுவாங்கள்ல, பத்திரப்பதிவு பண்ணுவாங்கள்ல, அந்த குறிப்பிட்ட சொத்துக்கு சர்வே நம்பருக்கு, சப்டிவிஷன் நம்பர் இன்க்ளூடிங் அந்த சொத்தினுடைய பத்திரப்பதிவு எண், அந்த சொத்தினுடைய நான்கு எல்லைகள், அந்த சொத்தை சுற்றி இருக்கக்கூடிய வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நான்கு எல்லை விவரங்கள். ஸோ இந்த தகவல்களை எல்லா எல்லாத்தையும் பட்டால கொண்டு வரப்போவதாக இந்த செய்தித்தாள் தகவல் வந்திருக்கிறது. உண்மையிலேயே இது வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். ஸோ இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு சொத்தை வாங்கும்போது வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை இந்த இரண்டு டாக்குமெண்ட்டுமே வெளிப்படையாக இருக்கும். இதிலிருந்து இதை சரிபார்க்க முடியும், அதிலிருந்து இதை சரிபார்க்க முடியும். போலி மோசடி ஆவணப்பதிவுகளை தடுக்க முடியும். நிலத்தினுடைய அந்த பத்திரப்பதிவு பட்டா மாறுதல் வந்து சுலபமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு நடவடிக்கை தான். அரசு இந்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது அல்லவா செய்தித்தாளில். இது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். அரசு இதை பற்றிய அறிவிப்பு வெளியிடும் போது நமது சேனலில் நான் வெளியிடுகிறேன். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.